அக்டோபர் இருபத்தி ஏழு இவங்க மாநாடு நடத்தி vijay நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுகிறார். சும்மா அனல் பறக்குது. அனல் பறந்தவொன்னா அந்த அனலுடைய தீப்பொறி போய் டொம்முன்னு திமுக கூட்டணிக்குள்ளே விழுந்துருது. அந்த குடிசையில் விழுந்து கப்புன்னு அதுங்கேயும் பற்றிக்குது. ஆட்சியில் பங்கு, அதிகார பகிர்வு. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க திருமா அங்கே போகிறீங்களா அப்படி இப்படின்னு? ஐயோ நான் இல்லை அப்படின்றாரு. ஆடியோ ரிலீஸ் பண்ணி குழி தோன்றாரு. அதாவது சேரு கீழே உக்காந்துன்னு அந்த சைடு புஸ்ஸி ஆனந்த் அறுத்துன்னுக்கிறாரு, இந்த சைடு இவர் அறுத்துன்னு இருக்காரு. இவர் நினச்சிட்டு இருக்காரு நம்ம ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கிறோம். பொதுவாக யார் கவர்னரை பார்த்தாலும் வெளியில் வந்து பேட்டி கொடுப்பாங்க.
ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க.
நம்ம ஆளுங்களும் மைக்கெல்லாம் போட்டு நின்றுக்கிறான். இன்னைக்கு vijay கலக்க போகிறாருன்னு கையாட்டு போயிட்டு வந்துட்டார். தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிற மாதிரி வேன்ல இருந்து பத்து நிமிஷம் பரந்தூரை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு போயிட்டு. அப்புறம் நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு? மற்றவங்கெல்லாம் தீப்பொறி பறந்தது அது பறந்தது பறந்தெல்லாம் பேசினாங்க. இதுக்கு மட்டும்தான் பறக்கணுமா? எல்லாத்துக்கும் பறந்தாதான் முதலமைச்சர் பயப்படுவார்ல. கீழே இருக்கிற அந்த இளைஞர் கூட்டம், பெண்கள், பட்டியலின மக்கள் மாசா தவெகவுக்கு வாக்களிக்க தயாராக இருக்காங்க. அதற்கான வேலைகளை மட்டும் செஞ்சால் போதும், அப்படியே நகரும். புஸ்ஸி ஆனந்த் விசுவாசி, நல்ல லீடர்ஷிப் உள்ளவர். அது மன்றத்துக்கு, அரசியல் கட்சிக்கு அது இல்லை. நீங்கள் இந்த தாவேகாக்குள்ள பல கட்சியிலேருந்து உள்ளே வரதுக்கு ரெடியாக இருந்தாங்க. சில கட்சிகள்லாம் கூண்டோட உள்ளே வரதுக்கு ரெடியாக இருந்தது. தலைவர்கள், ரெண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர்லாம் உள்ளே வரதுக்கு ரெடியாக இருந்தாங்க. இன்ன வரைக்கும் இப்போ vijay என்ன இது போயிருக்குன்னா, இவங்க யாரையுமே உள்ளே கொண்டு வரதுக்கு இவங்க யாருமே விரும்பலை. அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் பொறுத்து அவர் முதலமைச்சராக உட்காரணும்னா vijay சில கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கணும். அது எடுக்கலைன்னா இதே மாதிரி புஸ்ஸி ஆனந்தை வச்சு ஈவெண்ட்டு நடத்திக்கிட்டு மைக்கு வச்சுட்டு ஏப்பா அத்தால ஏ கேபிள் ஏ கேபிள் இறக்குப்பா, ஏ டிரைவர் அப்படி இப்படியே பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நிற்கிறீங்க. சரி, ஒரு அறுபது தொகுதி யாராவது வந்துட்டாங்க, மீதி ஒரு நூற்றி எண்பது நூற்றி எழுபத்தஞ்சி தொகுதி நிற்கிறீங்கன்னா அந்த தொகுதிக்கான வேட்புமனு தாக்கல் மற்ற விஷயங்கள் இது இதெல்லாம் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே உங்கள் வேட்புமனு தள்ளுபடி பண்ணுவாங்க. பல இடங்கள்ல பூத்தில் உக்காந்தாலும் உங்களை ஏமாற்றாமல் கண்டுபிடிக்கணும். வாக்கு எண்ணிக்கையில் இந்த இது இது இல்லை அது இல்லைன்னு எல்லாத்துக்கும் சண்டை போட்டு நிற்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் மூணு நாலு எலெக்ஷன் ட்ரைனிங் எடுக்கணும். இப்போ சொல்லுங்கள், இவங்க போய் நின்று ஆட்சி பிடிக்க முடியுமா? முப்பது பேர் பரந்தூர் போனாங்க தலைவர்கள், அறிக்கை வரல. முதல் நாள் அமைச்சர் பேசலை. நீங்கள் ஒரு ஆள் போக போகிறோன்னா நிதி அமைச்சர் வந்து அறிக்கை கொடுக்குறாரு, உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு. நீங்கள் போயிட்டு வந்தோடனே கவர்மெண்ட் அறிக்கை கொடுக்குது. அப்போ உங்களுடைய வேல்யூ உங்களுக்கு தெரியணும். யானையின் பலம் நீங்கள் அந்த சங்கிலியில் போய் மாட்டிகிட்டு இருக்காதீங்க.
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரான அப்துல் முத்தலீப் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்,
சார் எப்படி இருக்கீங்க? சார் இளைய பாரத நேயர்களுக்கு உங்களுடைய முதல் நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி. இளைய பாரத நேயர்களுக்கும் நன்றி. ஒரு நல்ல ஒரு அரசியலை பேசுவோம்.
Vijay அவர்கள், Vijay இல்லாமல் அரசியலே இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ சூழ்நிலை வந்துருச்சு. திடீர்னு ஒரு நியூஸ் வருது சார், யார் நியூஸ் கார்டு போடுறாங்கன்னு தெரியல, இந்த மாதிரி வந்து காசு வாங்கிட்டு தான் நிர்வாகிகள் வந்து Vijay கட்சியில் வந்து போடுறாங்க அப்படின்னு உடனே Vijay அவர்களுக்கு வந்தாச்சு இந்த மாதிரி காசு வாங்குறவங்களாம் வாங்கினீங்கன்னா அவள் தான் கட்சியை விட்டு தூக்கிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒரு மீட்டிங் போடுறாங்க, மீட்டிங்கில் வந்து புஸ்ஸி ஆனந்த் நீங்கள் கொஞ்சம் வெளியிருங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன சார் கண்டிஷன் அந்த இடத்துல? ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் எங்கே பார்த்தாலும் லைம் லைட்டாக இருப்பார், Vijay கூட இருக்க மாட்டாப்புல, புஸ்ஸி ஆனந்தா இருப்பார்.
முதல்ல ஒரு திருத்தம்
அவரையே வெளியே அனுப்பக்கூடிய சூழ்நிலை என்ன சார் வந்துச்சு?
முதல்ல ஒரு திருத்தம் சொல்கிறேன். காசு வாங்கணும் இருக்க மாட்டேன்னு Vijay எங்கேயும் சொல்ல எங்கேயும் சொன்னார்,
இல்லை சார், அதாவது கட்சியில வந்து நீங்கள் வந்து அனுப்பப்படுவீர்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
அந்த மாதிரிலாம் எங்கேயும் சொல்ல.
இப்போ போட்டிருந்தாங்க நியூஸ் கார்டு போட்டிருந்தாங்களே சார்.
அது போட்டுக்குவாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க. Vijay சவால்னுவாங்க, அதுன்னுவாங்க. அப்படின்னா நீங்கள் முதல்ல நிற்க வேண்டிய வெளி ஏற்ற வேண்டிய ஆள் புஸ்ஸி ஆனந்த் தான். அதனால் அது அப்படி கிடையாது. இந்த பிரச்சனை நீங்கள் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ இவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குல்ல. நேற்று கூட முதலமைச்சர் வந்து பேசுகிறார், யார் யாரோ நேற்று வந்தவங்களாம் கட்சி ஆரம்பிக்கிறான், முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்றான், அனாதையாக திரிபவர்கள்ன்றார். அனாதைகள் போல் திரிபவர்கள், அவர்களை பேர் சொல்லி நான் அடையாளம் காட்ட விரும்பவில்லை, அவர்களை நான் ஆளாக்க விரும்பவில்லை, இந்த மேடையில் அவர்கள் பேரை நான் சொல்ல விரும்பவில்லைன்னா சொல்லிட்டு ஆனால் திட்டுறாரு. அப்போ ஏதோ ஒரு பயம் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி என்ன ரியாக்ட் பண்ணீங்க? ரியாக்ட் பண்ணுமா வேணாவா? யாரை சொல்கிறீங்க? உங்களுக்கு தவெகவை பார்த்தால் பயமாக இருக்கிறது. இப்படி ஒன்றுமே அசையாமல் இருந்தால் கூட அவங்க பயமாக இருக்குது. அப்போ அசைஞ்சா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். பயமாக இருக்கிறது. நாங்கள் முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படவில்லை, மக்கள் பணிக்காக வந்திருக்கிறோம். இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பது எங்களுடைய தலையாய பணி. அதற்காக நாங்கள் எங்களுடைய அரசியலை ஈடுபட போகிறோம். முதலமைச்சருக்கு இது வெறுப்பாக இருக்கிறது. ஏதாவது ஒன்று சொல்லணும், இல்லை ஒன்று ட்விட்டரில் போடணும், இல்லை அந்த மைக்கை வச்சு சுற்றி நிற்கிறார, அப்படியே கதவை துற, வெளியே போ, பத்திரிகையாளர் பாரு, நான் சொன்னதை சொல்லு அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் பிடிச்சி தள்ளி விடணும். எதுவுமே நடக்கலை. கரெக்டாக? அக்டோபர் இருபத்தி ஏழு இவங்க மாநாடு நடத்தி Vijay நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுகிறார். சும்மா அனல் பறகுது. அனல் பறந்தவொன்னா அந்த அனலுடைய தீப்பொறி போய் டம்முன்னு திமுக கூட்டணிக்குள்ளே விழுந்துருது. அந்த குடிசையில் விழுந்து கப்புன்னு அதிகம் பற்றிக்குது. ஆட்சியில் பங்கு, அதிகார பகிர்வு. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? திருமா அங்கே போகிறீங்களா அப்படி இப்படின்னு, ஐயோ நான் இல்லை அப்படின்றாரு. Congress தான் முதல்ல வச்சுதுன்றாங்க. இது அப்படியே வெடிக்குது. அப்போ Vijay பண்ணுவார் அது இதுன்னு மா தொண்டர்களும் பயங்கர உற்சாகத்தோடு ஊர் திரும்புகிறாங்க. நம்மளும் சரி Vijay ஷூட்டிங் போனாலும் நடு நடுவில் பேட்டி கீட்டி கொடுப்பாரு. நம்ம இவர் இருக்கார், புஸ்ஸி ஆனந்த் பார்த்துக்குவார், வெங்கட்ராமன் இருக்கார், சும்மா வேல்கம்பு மாதிரி பாய்வார், ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார். அவர் வந்து ஸ்ட்ராட்டஜி அப்படியே கொடுத்து, சார் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை சார், உடனே நம்ம சென்னை மாவட்ட நிர்வாகிகளை போய் அங்கே போராட சொல்லுங்கள் சார், எஸ்எஃப்ஐக்காரன் முந்திக்கிட்டான் சார், நம்ம மாணவர்கள் அணியை கொண்டு போய் விடுங்க சார், நம்மளுடைய பெண்கள் போய் அங்கே முன்னாடி நின்று போராட்டம் சார், சார் கோர்ட்டு கேட்டிருக்கு சார், யாராவது பிஐஎல் போடுங்க நான் விசாரணை கற்றுக்கிறேன், டப்பு நம்ம வழக்கறிஞர் அணியை ஒரு கோர்ட் கேஸ் போட சொல்லுங்கள் சார், சார் யார் அந்த சார்னு திமுக அதிமுக போய் உருவாக்கிச்சு சார், நம்ம யார் அந்த இதுன்னு ஏதாவது ஒன்று போட்டு நம்ம ஒன்று ட்ரெண்ட் பண்ணுவோம் சார், நம்மக்கிட்ட தான் பெரிய ஐடி இங்கே இருக்குது சார், இப்படி ஏதாவது ஐடியா கொடுக்குறது தான் அவருடைய வேலை. ஸ்ட்ராட்டஜிஸ்ட், வியூக வகுப்பாளர்.
என்ன பண்ணார்?
ஆடியோ ரிலீஸ் ஆச்சு,
ஆடியோ ரிலீஸ் பண்ணி குழி தோன்றாரு. அதாவது சேரு கீழே உட்காந்துன்னு அந்த சைடு புஸ்ஸி ஆனந்த் அறுத்துன்னுக்கிறாரு, இந்த சைடு இவர் அறுத்துன்னு இருக்காரு. இவர் நினச்சிட்டு இருக்காரு நம்ம ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கிறோன்னு. அப்போது இது நடக்கலை. சரி, இது எதையா நீ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எதுக்கு இருக்கிற நீ தண்டகர்மாந்திர இப்போ நான் பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு, அப்போ அந்த மைக்கை ஆன் பண்ணு அப்படின்ட்டு போய் புஸ்ஸி ஆனந்த் ஏதாவது பண்ணாரா? ஒன்றும் பண்ணல. சரி, அண்ணா யூனிவர்சிட்டி பெருசாகிடுச்சு, ஒரு அறிக்கை விட்டீங்க, ரைட்டு, ஒரு லெட்டர் ஒன்று எழுதிட்டீங்க, கவர்னரை போய் பார்த்துட்டீங்க, அவரும் பர்மிஷன் கொடுத்துட்டாரு, பார்த்துட்டீங்க. பொதுவாக யார் கவர்னரை பார்த்தாலும் வெளியில் வந்து பேட்டி கொடுப்பாங்க.
ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க.
நம்ம ஆளுங்களும் மைக்கெல்லாம் போட்டு நின்றுக்கிறான், இன்றைக்கி vijay கலக்க போகிறாருன்னு கையாட்டு போய் நின்னுட்டார். சரி, அவர் போகிறா தலைவரை நீங்கள் போங்க, நான் அந்த பேசிட்டு வந்துடுறேன்ட்டு புஸ்ஸி ஆனந்த் வந்து எதாவது பேசினாரா? அவரும் கூடயே ஏறி போயிட்டார். அப்புறம் எதுக்கு? சரி, அவர் போயிட்டார், போயிட்டீங்க. அந்த பெ பெண்கள்லாம் பார்க்குறாங்க, நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும், தலைமை சொல்லாட்டினா நம்மளா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு அந்த லெட்டரை எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. போலீஸு தாவேக்காக ஹெல்ப் பண்ணுது. எப்படி ஹெல்ப் பண்ணுது? கொடுக்குறவங்களாம் பிடிச்சி கொண்டு போய் உட்கார வச்சுறாங்க. அது வந்து சும்மா இருக்கிறவங்கள சிண்டி விடுற மாதிரி. உடனே ஒரு முந்நூறு நானூறு இளைஞர்கள் அங்கங்கே போராடுறாங்க, அவங்களையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. டக்குன்னு பற்றிக்கிச்சா? அன்றைக்கி சாயந்தரம் பார்த்தா நான் நினச்சேன் முடிஞ்சிச்சுரா. அன்றைக்கி ஒரு இது பேட்டி முடிச்சு வெளியே வரேன், அவங்க தவெக ஆள் தான் இன்னொருத்தர் வராரு அடுத்த பேட்டிக்கு. நான் சொல்கிறேன், பரவாயில்லைங்க, செம்மையாக ரியாக்ட் பண்ணுறீங்க, பற்றிக்கிச்சிங்க அப்படின்ட்டு நான் வரேன். இவர் பார்க்க போகிறாரு, இவர் பிடிச்சி உட்கார வச்சிடறாங்க.
ஆமாம், ரொம்ப கோபமா
அவர் ஏதோ பிக் பாஸ் இது மாதிரி உட்காந்துக்கிறாரு அவர். சரி, அவ்வளோ உக்கிரமாகறாரு, வெளியில் வந்து பேட்டி கொடுக்க போகிறாருன்னு பார்த்தா கதவை திறந்து விட்டோன்னு காரில் ஏறி போயிட்டார். அங்கேயாவது பயன்படுத்திடலாம்ல. என்ன சொல்ல போகிறீங்க? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவிக்கு அவலம் நடந்திருக்கிறது, தவெக வன்மையாக கண்டிக்கிறது, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், அதற்காகத்தான் எல்லாரும் போராடுறோம், நாங்களும் போராடுறோம், எங்கள் தலைவருடைய விருப்பம் அதுதான். பாதிக்கப்பட்ட எந்த பெண்கள் இருந்தாலும் நாங்கள் துணை நிற்போம். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகிறது. காவல்துறை கையில் வைத்துள்ள முதல்வர் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதில் ஏதாவது அஃபர்மேட்டிவ் வேர்டு இருக்கா? சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. அதுக்கப்புறம் சார் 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 நீங்கள் ரஜினியோடைய அர்த்த படத்தை என்ன சார் நினைக்கிறீங்க? நம்மளால தான் கேட்பான். போய்கினாரு, ஏன் பதில் சொல்கிற? பண்ணலாம்ல.
சார். ஆனால் நீங்கள் சொல்கிறபடி பார்த்தோம்னா vijay அவர்களோட செயல்பாடு அந்த அளவுக்கு இல்லைன்ற மாதிரி சொல்கிறீங்க சார். ஆனால் ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிச்ச உடனே ஒரு மான ஓகே சார், கீழே இருக்கிறவங்களோட செயல்பாடு.
நான் vijay செயல்பாடு அந்த அளவுக்கு இல்லைன்னு சொன்னேன். நான் வர்றேன், மேட்ருக்கு வரேன், இருங்க, நான் மேட்ரு வர்றேன் நான் மேட்ருக்கு வரேன்.
ஆனால் vijay அவர்கள் தானே சொல்லி விஷயம் செஞ்சு ஆகணும் சார். அது
vijay வந்து நான் படத்துக்கு நடிக்க போகிறேன், முடிச்சுட்டு நான் வருவேன்ட்டு போயிட்டார். vijay போயிட்டார்ல, அவர் ஷூட்டிங் போயிருக்காரு, அவர் அறிக்கை ஏதாவது விட்டுருக்காரு. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? மற்ற நிர்வாகிகள் vijayகிட்ட போய் கேட்கணும், சார் என்ன சார் இந்த விஷயம் நடந்திருக்கு சார், சார் அதுதான் சார், சார் அதை பற்றி ஏதாவது அறிக்கை விடணும் சார், இது விஷயமா பேசிடலாமா சார், சார் இது பத்திரிக்கை பார்த்துட்டுமா சார், நான் இதை பார்த்துட்றேன் சார், நாளைக்கு அந்த பிரச்சனை வெங்கட்ராம் பார்ப்பார் சார், இவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு சார், இந்த விவகாரத்தில் இப்படி இப்படி போய்கிட்டு இருக்குது, நீங்கள் வந்து டக்குன்னு வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு பார்த்து நல்லாயிருக்கும் சார், இந்த இடத்துல இந்த மாவட்டத்தில் கனிம வள கொள்ளை பிரச்சனை போய்கிட்டு இருக்கு சார், அங்கே நம்ம டீமு அந்த மாவட்டத்து இளைஞர்களை ஒரு போராட்டம் நடத்த சொன்னால் நல்லாயிருக்கும் சார். போராட்டம் நடத்தினா என்ன பண்ணுவாங்க? கைது பண்ணுவாங்க, அவ்வளோதானே, வழக்கு போடுவாங்க, பார்த்துக்குங்க. வழக்கறிஞர் அணி இருக்குல்ல, அரசியலுக்குன்னு வந்தாச்சு, எல்லாத்தையும் சந்திச்சு தானே ஆகணும். இப்போ இது எதுவுமே நடக்கலை. அப்போ ஒரு அப்படியே நிற்கிது. இவர் மன்றத்துக்கு நடத்தியிருந்தவர், மன்றத்தில் இந்த ஏற்பாடுகள் பண்ணியிருந்தவரை தனக்கு விசுவாசமானவர் நம்பி அவர்கிட்ட கொடுத்துருக்காரு. அவர் அந்த ஒர்க்கை பண்ணலை. ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு அவருக்கு ஒரு பெரிய தொகையை கொடுத்து அவங்க வேலை என்ன இதுதான், அதை அவர் பண்ணலை. ஆனால் என்ன பண்ணார்? புலம்புனார். அவர் புலம்புனது புலம்புன பார்ட்டி எதிர்பார்ட்டி மூலிமா ஆடியோவாக வெளியே யார்கிட்ட போய் எப்படி போச்சோ தெரியாது. அதற்கு பிறகாவது vijay இந்த விஷயத்தை கையில் எடுத்து, நீ ராசா நீ வெளியில் நில்லு, நான் பார்த்துக்கிறேன், இவர் மேலே இந்த வருது, இது என்னன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு பண்ணணும். அதற்கு பிறகு இன்னொரு ஆடியோ வருது, இவர் உளவுத்துறையோட தொடர்பில் இருக்கார் அப்படின்னு அவர் பேசுகிற மாதிரி ஒரு ஆடியோ வருது. அதோடைய உண்மைத்தன்மை என்னன்றதையும் vijay பார்க்கணும். சரி ரைட்டு, ஏதாவது விசாரிச்சிருக்கலாம், அது பொய்ன்னு அவரே எடுத்திருக்கலாம், ரைட்டு. பரந்தூர் போகிறாரு. பரந்தூர் போனவரும் அங்கே பரந்தூர் மேட்டர் மட்டும் பேசுகிறாரு. அப்போ என்ன நீ ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு? சார் பரந்தூர் போகிறீங்க sir, sir Anna university matter பேசுகிறீங்க சார், இது பேசுகிறீங்க சார், அந்த மேட்ரு பேச சார், இது இந்த விவகாரம் பேசுகிறீங்க சார், பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குற அதை பேசுகிறீங்க சார், எல்லாம் பேசி பரந்தூர் மேட்ரு பத்து நிமிஷம் பேசுகிறீங்க சார், மொத்தம் நீங்கள் முப்பது நிமிஷம் பேசுகிறீங்க சார், கரெக்டாக இருக்குமா சார்? உள்ளே போகிறீங்க, உட்காடுறீங்க சார், எல்லாத்தையும் வர சொல்லி ஒரு ஒரு மணி நேரம் அவங்கள பேச விட்டு என்ன குறைன்னு கேட்குறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசுகிறீங்க, முடிஞ்சால் வெளியில் வந்து இந்த மக்களுக்கு நான் துணை இருப்பேன்னு ஒரு பேட்டி கொடுத்துட்டு வாங்க சார், கரெக்டாக இருக்குமா? என்ன பண்ணார்? தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிற மாதிரி வேனில் இருந்து பத்து நிமிஷம் பரந்தூரை பற்றி மட்டுமே பேசிவிட்டு போயிட்டார். அப்புறம் நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு? விஜய்க்கு தெரியாதுங்க, அவர் வந்து நடிகர், மாஸ் ஹீரோ. அவர் வந்து இன்னும் அரசியலில் பக்குவப்படலை, எந்தெந்த விஷயம் எடுத்து பண்ணணும்னு அவருக்கு தெரியாது. அதுக்கு தானே உங்களுக்கு சம்பளம் கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போ இந்த விவகாரம் இதாகுது. இன்னொன்று, இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் வெளியில் வருது. இதெல்லாம் நான் இன்னும் குறிப்பிட்ட சில பேர் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். பரந்தூர் பற்றி மட்டும்தான் நான்லாம் எழுதுனேன். பரந்தூர் பற்றி மட்டுமே பேசிட்டு போயிட்டார், வேறு எதுவுமே பேசலை. மற்றவங்கெல்லாம் தீப்பொறி பறந்தது, அது பறந்தது பறந்துலாம் பேசினாங்க. இதுக்கு மட்டும்தான் பறக்கணுமா? எல்லாத்துக்கும் பறந்தாதான் முதலமைச்சர் இன்னும் பயப்படுவார்ல. பரந்தூர் பற்றி பேசுனதுக்கே மறுநாள் அறிக்கை வருது, கரெக்டா? அப்போ விஜயை பார்த்து ஏதோ ஒரு வகையில் பயப்படுறாங்க. கீழே இருக்கிற அந்த இளைஞர் கூட்டம், பெண்கள், பட்டியலின மக்கள் மாசாக தவெகவுக்கு வாக்களிக்க தயாராக இருக்காங்க. அதற்கான வேலைகளை மட்டும் செஞ்சால் போதும், அப்படியே நகரும். இது உளவுத்துறை ரிப்போர்ட்டு போயிருக்கும் சார். பெரிய அளவில் ரீச் இருக்குது, எல்லா தமிழ்நாட்டில் பெரும்பாகுது, குறிப்பாக வட மாவட்டம்ல நல்ல ரீச் இருக்குது. அதற்கு தான் முதலமைச்சர் டச் பண்ணுறாரு.
அப்போது நீங்கள் உங்களுடைய பலன், நீங்கள் யானை யானை பார்த்துருக்கீங்களா? யானையை கோயிலில் கட்டி போட்டிருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? இப்போ சின்ன சங்கிலி போட்டு கட்டி போட்டிருப்பாங்க. அந்த யானை சும்மா அப்படின்னாலும் அந்த சங்கிலி பீச்சிக்குன்னு போயிடும். ஆனால் அந்த யானை என்ன நினச்சிக்கும், நம்மளை கட்டி போட்டுக்கிறாங்க, நம்ம நவரவே கூடாது அப்படின்னு. இதுதான் யானையுடைய பலம் யானைக்கு தெரியாதுன்னுவாங்க. அதுக்கு என்ன நினச்சிக்கோன்னா, நம்மளை கட்டி போட்டிருக்காங்க, நம்ம எங்கேயுமே நகர முடியாதுன்னு. ஆனால் நினச்சா தட்டி விட்டு போய் அந்த கொக்கியோடு தூக்கி பிச்சுக்கிட்டே போயிடலாம். காளை மாடு பார்த்துருக்கீங்களா? ஜல்லிக்கட்டு காளை, அது வந்து அடிச்சு எல்லாரும் நவுத்தி ஓட விடும். அது முடிஞ்ச உடனே ஏன்பா காலைக்கு சொந்தக்கார கயிறை போடுப்பா கயிறை போடுப்பான்னுவாங்க. அதோடைய அர்த்தம் என்னன்னா, கயிறை தூக்கி அது மேலே போட்டோம்னா அவர் சாந்தமாயிடுவார், நம்மளை கொண்டு போய் கட்ட போகிறாங்க, நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு. இது ஒரு சைக்காலஜி. அப்போது அந்த காளை மாடு கயிறாவது இதாகுதுன்ட்டு பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது அந்த காளை மாடை. அப்போது இந்த பலம் இந்த மூமெண்ட்டு விஜய்க்கு தெரியணும். சரி, இன்னொன்று என்ன தெரியணும்? நீங்கள் வச்சுக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு பைசா பிரயோஜனம் இல்லாதவர், இன்னும் குளிப்பறிக்கிற வேலையும் செய்கிறாரு அப்படின்னு. புஸ்ஸி ஆனந்த் விசுவாசி, நல்ல லீடர்ஷிப் உள்ளவர், அது மன்றத்துக்கு, அரசியல் கட்சிக்கு அது இல்லை அப்படின்னு. நீங்கள் வேணால் கேட்கலாம், என்ன இப்படி ஒன்று சொல்கிறீங்களே, நீங்கள் வாட்டில் எனக்கு என்னன்னு சொல்கிறீங்களேன்னு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக இந்த இப்போ நான் சொன்னேன், இவ்வளோ விஷயங்கள் பார்க்கும் பொழுது இவர்கள் இவ்வளோ விஷயம் போயிருக்கலாம், ஆனால் போகல. அப்போ போகலன்னா இவங்க இன்எஃபிஷியன்ட்டு தானே. இன்னொரு விஷயமா சொல்கிறேன், ஒரு கட்சி ஆரம்பித்தா இப்போ நேற்று நிர்வாகிகள் போடுறாங்க, எல்லாம் மன்றத்தை சேர்ந்தவங்க தான். அவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கும்? மூணு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்லாம் போட்டிருக்காங்க. ஒரு தொகுதியில நீங்கள் பரிச்ச பரிச்சயம் ஆகிறது பெரிய விஷயம். மூணு தொகுதினா நீங்கள் என்ன போவீங்க, என்ன பண்ணுவீங்க, யாரை பார்ப்பீங்க? இது என்ன நடந்திருக்கும்? நீங்கள் இந்த தாவேகாக்குள்ள பல கட்சியிலேருந்து உள்ளே வர்றதுக்கு ரெடியாக இருந்தாங்க. சில கட்சிகள்லாம் கூண்டோட உள்ளே வர்றதுக்கு ரெடியாக இருந்தது. இப்போ நேற்று மூவாயிரம் பேர் அடைஞ்சாங்கல்ல, நீங்கள் ஓகே சொல்லியிருந்தா அந்த மூவாயிரம் இங்கே வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி பலரும் வந்து கட்சிக்குள்ளே இணையறதுக்கு தலைவர்கள், ரெண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர்லாம் உள்ளே வர்றதுக்கு ரெடியாக இருந்தாங்க. இன்ன வரைக்கும் இப்போ விஜய்கிட்ட என்ன இப்போ இது போயிருக்குன்னா, இவங்க யாரையுமே உள்ளே கொண்டு வரதுக்கு இவங்க யாருமே விரும்பலை. அப்போ ஒரு இன்எஃபிஷியன்ட் லீடர்ஷிப் என்னன்னா, நம்ம இவங்களெல்லாம் விட்டுட்டா நம்மளுடைய இருப்பு இதாகிடுமேன்னு. அப்படி இருக்கிற வரைக்கும் கட்சி அடுத்த இதை நோக்கி நகராது. புரியுதா? இப்போ இதையெல்லாம் நீங்கள் கேட்டீங்கல்ல, உடைக்க வேண்டிய இடத்துல இருக்கிற ஒரு விஜய் தான். ஏன்னா அவருடைய கட்சி, அவரை நம்பி மட்டுமே அந்த கட்சி இருக்குது, அவரை நம்பி மட்டுமே அந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க. அப்போ அதை காப்பாற்றி கரெக்டாக கொண்டு போய் ஒரு ஆட்சி மாற்றத்தை, அவர் நினைக்கிற மாதிரி ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும். அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் பொறுத்து அவர் முதலமைச்சராக உட்காரணும்னா விஜய் சில கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கணும். அது எடுக்கலைன்னா இதே மாதிரி புஸ்ஸி ஆனந்தை வச்சு ஈவெண்ட்டு நடத்திக்கிட்டு மைக்கு வச்சுட்டு ஏப்பா அத்தால ஏ கேபிள் ஏ கேபிள் இறக்குப்பா, ஏ டிரைவர் அப்படி இப்படியே பேசிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான்.
ஏன் சார் இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்ச விஜய் அவர்கள் நாம் போடுற வீடியோஸு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பாரு, ஆரோக்கியசாமி அவர்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா ஆரோக்கியசாமி பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நம்பி தான் அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படின்னா மாற்றம் நடந்துடணுமே.
இல்லை சார், பொறுமையா பொறுமையா அவங்க நீட்டா ஃபுல்லா அடிச்சா ஒரே அடி தான் அந்த மாதிரி தானே சார் நகர்த்திட்டு போயிட்டு இருக்காங்க.
எப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தேர்தல் நான் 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 ஒன்றுமே சொல்லலை.
மக் மக்களை மீ
ஏன் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் இப்படி பொறுமை பொறுமையாக போகலாம், தப்பே கிடையாது. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தேர்தல் தான் நீங்கள் இலக்கு அப்படின்ட்டிங்கன்னா இவ்வளோ பேசுனதே ரப்பர் போட்டு அழிச்சிடலாம். ஏங்க இப்படின்றதெல்லாம் வந்துடுறாங்க. ஜனவரி நியூ இயர் வாழ்த்து சொன்னீங்களா எல்லாருக்கும்? vijay கட்சி ஆரம்பிச்சார்ல அப்படின்றத ஓடிச்சா? பிப்ரவரி ரெண்டு ஓராண்டு வருதா? இதுதான் உலகம் இப்படின்ட்டாங்க. அதை ஒரு வருஷம் தான் வந்துச்சு தேர்தலுக்கு. நேற்று பதவியேற்ற மாதிரி இருக்குது. நீங்கள் உட்காந்து நிர்வாகி போட்டுக்கிட்டே இருப்பீங்க.
சார் vijay அவர்கள் ஒரு வேளை அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நிற்கிறார் சார். ஈரோடு பை எலெக்ஷனுமே வந்து பண்ண மாட்டேன் அப்படின்ட்டாரு, அவருடைய எனர்ஜியை காட்டலன்ட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜெயிச்சா எவ்வளோ ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க?
ஈரோடு பை எலெக்ஷன் வரும்னு நான் vijayக்கு நான் ஜோசியமா தெரியும், ஈவி கே செல்வம் செத்து போடுவார் வருவாருன்னு. அப்படிலாம் இல்லையா. vijay சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் நாங்கள் போட்டி, அதுக்கு இடையில எந்த தேர்தலிலும் நாங்கள் போட்டி இல்லை.
ஓகே சார், போட்டிட்டாருன்னா எவ்வளோ ஜெயிப்பார்?
இதை எல்லாரும் தூக்கின்னு வந்துட்டு ஏன் அவர் வந்து என்னன்னா அவருக்கு ஜோசியமா தெரியும் ஈவி கே செல்வம் செத்து போடுவாருன்னு. அந்த மாதிரிலாம் வந்து இது எல்லாம் பேஸ்லெஸ் கொஷின்.
அவருக்கே தெரியாது சார்.
அவர் தேர்தல் இடைத்தேர்தல் நிற்க மாட்டேன்னு சொன்னார். உள்ளாட்சி தேர்தல் வந்தால் கூட நின்றுருக்க மாட்டான்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் நின்னா எவ்வளோ ஜெயிப்பார், எவ்வளோ எம்எல்ஏஸ் அவர் கையில் கொண்டாடுவார்?
எனக்கு தெரிந்து இந்த விவகாரம் இப்படியே போச்சுன்னா vijay இன்னைக்கு இருக்கிற மாவட்ட செயலாளர் மாதிரி நியமனம்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். தனியாக தேர்தலெல்லாம் சந்திக்க முடியாது. ஏன் சந்திக்க முடியாதுன்னா, இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ஸ்போர்ட்ஸு ஒரு நேஷ்னலில் நீங்கள் பாக்ஸிங் போகிறீங்க. நீங்கள் வந்து அதுக்கு எடுத்த நேஷ்னல் போடுவீங்களா? இங்கே அமைச்சூரில் முதல்ல ட்ரைனிங் எடுப்பீங்க, அப்புறம் லோக்கலில் டிஸ்ட்ரிக்ட் லெவலு, ஸ்டேட் லெவலு, அப்புறம் இந்தியாவுக்குள்ளே, அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல். இங்கே ஒரு கோச் இருக்கார், இங்கே உங்களுக்கு சொல்லித்தராரு, அவரை வச்சு ஸ்டேட் அடிச்சிட்டிங்க. ஸ்டேட்டு கவர்மெண்ட்டு உங்களை ஸ்டேட் பிளேயராக எடுத்துக்கிச்சுன்னா அந்த கோச் வருவாரா? ஸ்டேட் கோச்சுன்னு ஒருத்தர் இருப்பார்.
இப்போ வேற ஒருத்தர் வருவார், நேஷ்னல் லெவல் கோச் வருவார்.
நேஷ்னல் போனால் நேஷ்னல் கோச் ஒருத்தர் வருவார். ஒலிம்பிக் போகிறீங்கன்னா அதுக்கு ஸ்பெஷல் கோச் இருப்பார். எல்லாத்துக்கும் புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கோங்க. இப்போது இந்த நான் இன்டர்நேஷ்னல் போய் மெடல் அடித்த பாக்ஸர்னு dmk வச்சுக்கோங்க. ஏற்கனவே பல மெடல்கள் அடித்து இந்த தடவை தோற்ற ஒரு பாக்ஸர்னு இவங்கள வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் ஹெவி ட்ரைனிங், அவங்களுடைய அந்த ஸ்டேட்டஸை அந்த தரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க பாக்ஸிங். நீங்கள் உங்கள் கோச் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்டில் இருக்க கோச், இதை வச்சுட்டு நான் இன்டர்நேஷ்னல் போவேன்னா எப்படி போவீங்க? புரியுதா? இன்னொன்று ட்ரைனிங்கே இல்லை, இப்போ தான் ட்ரைனிங் எடுக்கிறீங்க. போனோன்னு என்ன பண்ணுவாங்க? மிஞ்சி போனால் தேர்ட்டி செகண்டில் உங்களை அடிச்சு நாக் அவுட் பண்ணுவாங்க. இப்போ சொல்கிறேன், நீங்கள் நேற்று மாவட்ட செயலாளர் நியமிக்கப்படுறவங்க எங்களுக்கு விட்டமின் சி இருந்தால் நல்லாயிருக்கும்னாங்க. அதெல்லாம் இது பண்ண முடியாது. பலரும் விளிம்பு நிலையில் இருக்கிறவங்க, மற்ற கட்சிகளோடையோ இல்லை காவல்துறையோ இல்லை அரசியல் செல்வாக்கையோ இல்லை எதையுமே எதிர்த்து செயல்பட முடியாத ஆளுகள். சரி, ஒரு பிரச்சனை வந்துச்சுங்க டமால்னு மாவட்ட செயலர் பிடிச்சி உள்ளே லாக்அப் பண்ணுறாங்க. அங்கே ஒரு நூறு பேர் போராடுறாங்க. டக்குன்னு தலைமை கிடைச்சா புஸ்ஸி ஆனந்த் வருவாரா?
இல்லை புசி ஆனந்துக்கு செல்வாக்கு செலுத்துகிற அளவுக்கு ஏதாவது இருக்கா? டக்குன்னு இது பேசி ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து மாவட்டங்களில் பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை. அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கே கம்முன்னு உட்காந்து போயிட்டார். அப்போது இதெல்லாம் நடைமுறையில் இருக்கிற சிக்கல்கள், பிரச்சனைகள். போராட்டத்தில் சந்தித்து ரெண்டு மூணு போராட்டத்தில் கைதாகி போலீஸை எதிர்கொண்டு அதிகாரிகளோட உட்காந்து பேசுது. நீ ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சும்மா ஒரு காவல்துறை ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர்ட்ட அவர் ரூமில் போய் உட்காந்தாலே வழக்கமாக பழக்கமானவங்க உட்கார்றதுக்கும் பேசுறதுக்கும் நீங்கள் புதுசாக போய் உட்காரத்துக்கும் நீங்கள் சீட் நுனியில் உட்காருவீங்க. நீங்கள் இப்படி உட்காந்தீங்கன்னா உங்களை பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. ச உளவியல் ரீதியாக அவங்களுக்கு இது இருக்கும். அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் என்ன டாமினேட் பண்ணுறீங்க, என்ன அரசியல் பண்ணுறீங்கன்றதெல்லாம் இருக்குது. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ தான் போடுறீங்க. இவங்க இப்படி இதெல்லாம் போட்டு முடிக்கிறதுல ஆறு மாதம் ஆகிடும். இவங்க களத்துக்கு போய் என்ன பண்ணுவாங்க? நுனி சீட்டில் உட்காந்து இப்படி தான் உட்காந்துருப்பாங்க. இப்போ நீங்கள் தனியாகவே தேர்தல்னு வச்சுக்கிங்க, உங்களுக்கு என்ன தேர்தலில் பயிற்சி இருக்குது? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நிற்கிறீங்க. சரி, ஒரு அறுபது தொகுதி யாராவது வந்துட்டாங்க, மீதி ஒரு நூற்றி எண்பது நூற்றி எழுபத்தஞ்சி தொகுதி நிற்கிறீங்கன்னா அந்த தொகுதிக்கான வேட்புமனு தாக்கல் மற்ற விஷயங்கள் இது இதெல்லாம் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே உங்கள் வேட்புமனு தள்ளுபடி பண்ணுவாங்க பல இடங்கள்ல. ஆனால் இந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, வேட்புமனு தாக்கல் எப்படி ஃபில் பண்ணணும்னு ஆள் வச்சுருப்பாங்க. அங்கே கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா அங்கே தகராறு பண்ணுறதுக்கும் ஆள் இருக்கும். அடா இது ஒரு இது இது போய் நீங்கள் என்ன கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக பண்ணுறீங்களா அப்படி இப்படிலாம் அந்த அதிகாரியை மிரள வச்சு வேட்புமனு தாக்கல் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணும் போதெல்லாம் உட்காந்து சண்டை போடுறதுலாம் டீம் இருக்குது. இது எல்லாம் முடிஞ்சு எலெக்ஷன்னு அதில் பூத்தில் உட்காரத்துக்கு ஆள் வேணும். பூத்தில் உக்காந்தாலும் உங்களை ஏமாற்றாமல் கண்டுபிடிக்கணும். வாக்கு எண்ணிக்கையில் இந்த இது இது இல்லை அது இல்லைன்னு எல்லாத்துக்கும் சண்டை போட்டு நிற்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் மூணு நாலு எலெக்ஷன் ட்ரைனிங் எடுக்கணும். இப்போ சொல்லுங்கள், இவங்க போய் நின்று ஆட்சி பிடிக்க முடியுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கஷ்டம்தான் சார்,
எம்ஜிஆர் பண்ணார்னா எம்ஜிஆர் திமுகலேருந்து அப்படியே ஒரு இதை பிச்சுட்டு வந்தார். அதுக்கு பிறகு மூணு நாலு வருஷம் அந்த அரசியலை நடத்தினார். வெறுமனே மன்றத்தில் இருக்கவங்களாம் வச்சுக்கல, பல தலைவர்கள் பலரையும் வச்சு பண்ணி இந்த திமுகவுக்கு எதிராக போராடி எழுபத்தி ஏழில் அவர் பண்ணார். நீங்கள் எந்த இப்போ விஜயகாந்த் பண்ணாலும் அப்படி தான், அவரே தனியாக எலெக்ஷனில் நின்றுருக்காரு. அப்புறம் கட்சியை எழுத்து நின்று அதுலேயும் தோற்று போயிருக்காரு. அப்படி தான் ஒவ்வொன்றா வந்திருக்காரு. ஆனால் அவர் கூட பல கட்சிகள்லேருந்து வந்தவங்களை இணைச்சிக்கிட்டு ஒரு அரசியல் ரீதியாக பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு தவெக ஒரு மாவட்ட நிர்வாகியை டக்குன்னு கூப்பிட்டு உக்கார வச்சு நாலு கேள்வி கேட்டால் அவர் எந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் நாலேஜ், ஏன்னா அவங்க மன்றத்துலேருந்து வந்திருக்காங்க, விஜயை சினிமா ஹீரோவாக பார்த்து வந்திருக்காங்க. அவங்க பொலிட்டிக்கலாக எந்த அளவுக்கு தயாராக இருக்காங்கன்னா கஷ்டம். அதை நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், தயாராகணும், அந்த அப்புறம் தயாராகணும். ஆனால் அதுக்கு நேரங்காலம்னு ஒன்று இருக்குது, பட்டுன்னு வந்துடும் தேர்தல். இப்போ நீங்கள் நான் நீங்கள் என்கிட்ட கேட்டிங்களே, இப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள், ஜெயிப்பாங்களா?
கஷ்டம்தான் சார்.
கஷ்டம்,
ஜெயிக்கிறதில்ல கொஞ்சமாக சீட்டு வாங்கியாவது அவங்களுடைய பர்சன்டேஜ் ஓட்டை காட்டினாதான் சார் அவருக்கு மரியாதை.
மரியாதை. அப்போது விஜய் என்ன பண்ணணும்னா கல யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இப்படி இருக்குது, நம்ம ஸ்டேட்லேயே ஒரு மொக்க கோச்சை வச்சுக்கின்னு நின்றுக்கிறோம், நம்ம இன்டர்நேஷ்னல் போகணுன்னா ட்ரைனிங் எடுக்கணும். அப்போது என்ன பண்ணோம், ஏன்னா நீ நேஷ்னல் போய்க்கிறேன்னா என்னை சேர்த்துக்கணா உன்னுடைய அகாடமியில் அப்படின்னு சேர்ந்துக்கிட்டு கூட சேர்ந்து ட்ரைனிங் எடுக்கணும்.
அப்போ அந்த ட்ரைனிங் கற்றுக்கலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிமுக கூட Congress ஐ கூப்பிட்டாரு, இவங்களோட சேர்ந்து ஒரு அணி அமைச்சிங்கன்னா அவர்கள் பார்த்துக்குவாங்க. அவர்களோடு சேர்ந்து நீங்கள் தயாராகலாம். தம்பி இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க தம்பி, பார்த்துக்குங்க தம்பி, நீங்கள் ஒரு முந்நூறு இளைஞர்களை கூட்டுவாங்க, அது ஈஸி அவங்களுக்கு. ஒரு முந்நூறு பேர்னா வந்துடுவான், கை காசை போட்டு வருவான். ஏன்னா இன்னும் அவன் எவனும் தயாராகல அரசியலுக்கு, அதனால் வந்துடுவான். நம்ம தவெக தொண்டர் வந்துடுவான். இவங்களுக்கு அதுதான் பிரச்சனை. இவங்க மற்றதெல்லாம் ரெடி. அப்போ இது ரெண்டும் இணையும் பொழுது அந்த இடத்துல இவனும் ட்ரைனிங் ஆகும், அவங்களுக்கும் அதுதாகும். அப்போ தம்பி உங்களுக்கு ஐம்பது சீட்டு, நாங்கள் ஆட்சி, நாங்கள் பெரிய கட்சி, நாங்கள் இவ்வளோ, Congress இவங்க இவ்வளோ சீட்டு, இடதுசாரி வரைக்கும் இவ்வளோ, எல்லாம் சேர்ந்து நிற்கும் பொழுது அப்படியே எல்லாம் சாஞ்சி வெற்றியை நோக்கி நகர்ந்துடலாம். நீங்கள் ஒரு நாற்பது எம்எல்ஏ ஜெயிச்சா கூட புதுசாக நாற்பது எம்எல்ஏ வரான்னா அவனுக்கு உடனே ஈஸியாக கையில் கிடைச்ச மாதிரி. இவரும் அதிகாரத்தை சந்திக்கிற இடத்துல இருப்பார். சப்போஸ் இவங்களை நம்பி தான் ஆட்சினா துணை முதல்வர் வாங்கிடலாம், எடுத்தோடனே பதவி போயிடலாம், இல்லை எதிர்கட்சி தலைவராக கூட உட்காரலாம். அப்போது இது வந்து அதிகார மையம், ஆட்சியர்கள், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், மற்ற அதிகாரிகள், இது எல்லாத்தையும் நீங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு சமாளிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தில்லு இருந்து திராணி இருந்து எல்லாம் பண்ணி புஸ்ஸி ஆனந்த் மாதிரி தலைமையின் கீழே தனியாக கூட நிற்கலாம். இல்லை உங்களுக்கு கீழே ஒரு ஆட்சியில் பங்கு அதிகார பகுதின்னு கூட்டணி பிரிச்சுட்டு வந்து தனியாக நிற்கலாம். உங்கள் கூட்டணி பெரிய கூட்டணியாக அன்னைக்கு இவங்க ரெண்டு பாக்ஸரையும் சந்திக்கிறாங்க. ஆனால் நீங்கள் தயாராகிட்டு இருப்பீங்க. அப்போ எதுவும் காலம், நேரம், ட்ரைனிங்கு, மற்ற விஷயங்கள் இருக்குது. இது நான் சொன்னது யதார்த்தம். இது விருப்பமோ இதுவும் கிடையாது, ஒரு அனலைஸ். இப்படி போனால் இப்படி நடக்கும், இப்படி போனால் இப்படி ஆகிடும். இதுக்கு நான் பதில் சொல்ல, நீங்கள் தான் சொன்னீங்க தனியாக நின்னா ஒன்றும் பண்ண முடியாது, கரெக்டாக? நான் வெறும் காரணங்கள் மட்டும் சொன்னேன், காரியத்தை நீங்கள் தான் சொன்னீங்க. அதனால் இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தையும் புரியல, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் வச்சு பண்ணால் இன்னொன்று அவங்க மேலே என்ன குற்றச்சாட்டு இருக்குது, இந்த ரெண்டு பேருமே அவங்க கையில் எடுத்துட்டாங்கன்னு, ஆளுங்கட்சி இந்த ரெண்டு நிர்வாகிகளையும் கையில் எடுத்துட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குது. அதையும் vijay கவனிக்கணும். இது ஏதோ தவெகவை டீஃபேம் பண்ணுறதுக்கோ அவங்கள நம்பிக்கையற்ற மாற்றுவதற்கோ இல்லை. கசப்பு மருந்து, உங்களுக்கு ஜுரம் வந்திருக்கு, அது சரி பண்ணணும்னா நீங்கள் இந்த கசப்பு மருந்தை சாப்பிட்ணும், அப்போ தான் காய்ச்சல் சரியாகும், நீங்கள் தயாராக முடியும் அப்படின்னு. இல்லையா நீ பொய் சொல்கிறியா, இது சும்மா ஒரு ஹீட்டு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னா கதை முடிந்தது. இதை எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நம்ம ஆரம்பத்துலேருந்தே நான் இப்படி போனால் இப்படி வரலாம், இவங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்குது, முதல்வரே பயப்படுறாரு. நீங்கள் முப்பது பேர் பரந்தூருக்கு போனாங்க தலைவர்கள், அறிக்கை வரல, முதல் நாள் அமைச்சர் பேசலை. நீங்கள் ஒரு ஆள் போக போகிறோன்னா நிதி அமைச்சர் வந்து அறிக்கை கொடுக்குறாரு, உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு. நீங்கள் போயிட்டு வந்தோடனே கவர்மெண்ட் அறிக்கை கொடுக்குது. அப்போ உங்களுடைய வேல்யூ உங்களுக்கு தெரியணும். யானையின் பலம் நீங்கள் அந்த சங்கிலியில் போய் மாட்டிகிட்டு இருக்காதீங்க. யாரை நீக்கணும் யாரை சேர்க்கணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். புஸ்ஸி ஆனந்த் ஒரு நல்ல ஒரு எனக்கு விசுவாசினா அவருக்கு மன்றத்துக்கு தான் லாய்க்குன்னா அந்த ப்ராடக்ட்னா அந்த ப்ராடக்ட்டை கொடுங்க.
புரியுதா? ஜான் ஆரோக்கியசாமி எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீ இது வரைக்கும் நின்று ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்க சொல்லு அப்படின்னு கேட்டால் ஒன்றும் சொல்ல முடியாது அவரால். அவர் என்ன பண்ணிக்கிற, ரெண்டு ஆடியோ விட்டுக்கிறேன் சார், செம்ம ஆடியோ சார், நம்மளை பற்றி பேச பொருள் செம்மையாக பேசுனாங்க சார்னா அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லை, நீ கிளம்புறா சார் நான் பார்த்துக்கிறேன். அங்கே ஆதவன்னு ஒருத்தர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீ வாங்க, நீ கொஞ்சம் நீங்கள் டிஎம் கூட தான் சேர்ந்து ஒர்க் பண்ணிருக்கீங்க, நீங்கள் வந்து பண்ணுங்க. இந்த மாதிரி மற்ற கட்சியிலேருந்து வரீங்களா வாங்க, இப்படி தாங்க இருக்கணும், எங்கள் கட்சியில் தான் இருக்கணும், உள்ளுக்குள்ளே அரசியல் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணுங்கள், நீங்கள் இந்த மாவட்டத்தை பார்த்துங்க, நீங்கள் இந்த மாவட்டத்துக்கு செயலாளராக இருங்க, அவங்களோட இவங்கள இணை செயலாளர்கள் துணை செயலாளர் நம்ம கட்சி மன்றத்தாளுங்களை போட்டால் ட்ரைனிங் ஆகும். கட்சி அப்படி தான் கொண்டு போக முடியும். எம்ஜிஆர் அப்படி தான் பண்ணார், விஜயகாந்த் அப்படி தான் பண்ணார், எம்ஜிஆரை முன்னுதாரணமாக வச்சுருக்க நீங்களும் அப்படி தான் பண்ணணும். இதுதான் இது. நீங்கள் ஒரு பொட்டி கடை வச்சுன்னு கொண்டு போய் சூப்பர் மார்க்கெட்டு தொடங்கி நீ போய் பார்த்துக்கிட்டோன்னா என்ன பார்த்துக்க முடியும்? எங்கே பொருள் வாங்கினா எங்கே இது பண்ணணும், எப்படி பில்டிங் பண்ணணும், ஜிஎஸ்டினா என்ன, எஸ்ஜிஎஸ்டினா என்ன, எதுவுமே தெரியாது. அதான் அது அதுக்கு ஒரு தகுதி இருக்குல்ல. ஒருத்தர் திடீர்னு வராரு, ஆங்கர் வராரு, அவர் தூக்கி எங்கள் நிறுவனத்துக்கு எஸ்இஓன்னு போட்டால் அவர் கண்டதை பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் ஒவ்வொருத்தரும் வர முடியும்.
Okay sir. ஆனால் சார் இந்த வீடியோ மட்டும் vijay அவர்கள் பார்த்தாருலாம் நிச்சயமாக ஆரோக்கியசாமி தூக்கிட்டு உங்களை கொண்டு வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை உட்கார வச்சிருவாருன்னு நினைக்கிறேன் சார்.
நீங்கள் அவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வர்றதுக்கு பலர் இருக்காங்க. இன்னொன்று vijay கிட்டமே நம்ம பலர், இப்போ vijay மட்டும் இல்லை, அவங்க நிர்வாகிகள் மற்றவங்க எல்லாருமே பார்க்குறாங்க, பலரும் பேசுகிறாங்க, அவங்களுக்கு உண்மை தெரியுது. எங்கேயோ உடைக்க முடியல. இப்போ நீங்கள் இருக்கீங்க உங்கள் நிறுவனம், உங்கள் நிறுவனத்தில் சார் இந்த இது இந்த வீடியோ இந்த மாதிரி ட்ரெண்டு போகுது சார், இது எடுக்கலாம், அதெல்லாம் வேணாப்பா, அந்த பூ கட்டுறது எப்படின்னு அந்த அம்மாட்ட போய் பேட்டி எடுத்துட்டோம்னா சரியா என்னடா இது என்ன மாதிரி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, இதை போயிடுது சார், ரைட்டு ஓ அவ்வளோதான். நீங்கள் அதுக்கப்புறம் நாலு தடவை அஞ்சாவது நீங்கள் சொல்லுவீங்களா? இவன் என்ன சொன்னாலும் உங்கள் இட்லி கட்டுறது எப்படி, பூ கட்டுறது எப்படின்னுவான். நான் அனுபவிச்சிருக்கேன். நான் ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சேன், என்னென்னவோ முட்டி மோதினேன் ரெண்டு வருஷம். தட்டு வடை செய்வது சீரியஸாக சொல்கிறேன், அதை போய் எடுக்க சொல்லுனாங்க. இன்னை வரைக்கும் அது அங்கேயே உக்காந்துக்குச்சு, தட்டு வடை தான் எடுத்துன்னுக்குறாங்க, தாண்டவே இல்லை. ஏன்னா நீங்கள் இப்படி இப்படி ஒவ்வொரு செகண்ட்லையும் நீங்கள் அப்டேட் ஆகிட்டே போகணும். இன்றைக்கி போய் நீங்கள் ஃபேஸ்புக்கில் இருந்தீங்கன்னா நீங்கள் யார்? நீங்கள் இன்ஸ்டாக்கு வந்துட்டாங்க யங்ஸ்டர்ஸ். நீங்கள் உங்கள் பிரச்சாரத்தை எங்கே கொண்டு போகணும்? பிரச்சாரத்துலேயும் ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாலையும் இதில் கொண்டு போகணும். அறிக்கையை வந்து முன்னெல்லாம் எழுதி கவரில் போட்டு ஒருத்தருக்கு போய் ஒவ்வொரு ஆஃபீஸாக கொடுத்துன்னு வருவார். அவங்க பிரித்து அதை டைப் பண்ணி. இப்போ நான் அப்படியா அட்மின் போடு, அவ்வளோதான். ஆ உடனே vijay கட்டமான அறிக்கை வருதா? நான் vijay கூப்பிட்டு சொன்னாரா? காலம் முன்னேறுது, எல்லாருமே முன்னேறுறோம். முன்ன வந்து குறிப்பிட்ட சேனல் அவங்க இஷ்டத்துக்கு பேசுவாங்க, அதுதான் செய்தி. இன்றைக்கி அவன் மூடி மூடி போர்வையை போட்டு மறைச்சாலும் நம்ம ஆள் யூடியூப்புக்கு கொண்டு வந்து வச்சு சார் என்ன சொல்கிறீங்க? அப்போ இவன் பார்க்குறான், ஐயோ நம்ம கண்டமாயிடுவோம் போல், நம்மளும் யூடியூப் ஆரம்பிடா. இவனுக்கு வருமானமே டிவியை விட யூடியூப்பில் தான். இவனும் அந்த ரேஞ்சுக்கு இறங்கிட்டான்.
அதாவது டேய் நீ ஒரு ஸ்டாண்டர்டை காமிச்சு இப்போ புதுசாக வர யூடியூபர்ஸுக்கு ஒரு ஸ்டாண்டர்டு ஜேர்னலிசம் என்ன காமினா இந்த ரேஞ்சுக்கு இவர் போயிட்டார். கத்தி பேசிய seeman என்ன கத்தியாக பேசினார். அந்த மாதிரி ஆயிடுச்சு ஜேர்னலிசமும். அதனால் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியவங்க தாங்க தலைவன். அதுக்கும் உதாரணம் கலைஞர், கருணா இது கருணாநிதி, ஜெயலலிதா, அவங்கெல்லாம் டெய்லி பார்ப்பாங்க, பத்திரிகையாளர்கிட்ட பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, தலைவரை பயங்கரமாக இருக்குது தலைவரை, செம்ம தலைவருன்னுவான். அப்படியா சரிப்பா அப்படின்ட்டு போன்றுவார். இன்னொருத்தரை கூப்பிட்டு சேட்டால் ஒன்றுமே இல்லைங்க நமக்கு பிரச்சனைன்னுவாங்க, அதை எடுத்துக்குவார். அவன் தான் தலைவன். இங்கே புஷியான் என்ன பண்ணிட்டு இருப்பாரு? தலைவரை பயங்கரம், இன்னும் நூற்றி எண்பது சீட்டு, இன்னும் நாற்பது சீட்டு தான் ஆள் தரணும் லெவலில் அப்படின்னா அப்படியா, அதுதான் அவ்வளோதான்.
விரல விட்டுட்டோம். ஓகே சார், vijay அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன பண்ணுவான்னு வெயிட் பண்ணி பார்ப்பேன் சார். சார் உங்களுக்கு பொன்னான நேரத்தை ilayabharatham நேயர்கள் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.